ஹலோ கைஸ், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். முதல்ல நைட்டு வெடி நம்ம கோழியிலேருந்து தொடங்குவோம் வாங்க. பாருங்க, நம்ம கோழி வந்து எப்படி முட்டை போடுது அப்படின்னு பாருங்கள்.
ரொம்ப தண்ணி கொடுப்பாங்க.
இதுதான் கைஸ் நம்ம கோழி முட்டை போடுற ஸ்டைலை பாருங்கள் கைஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை ஷாட் சன்ரைஸ். இதுதான் ஒரே சொடக்கு தான்.
ம். ஆமாடா, 65.
அடுத்ததாக பார்த்தா காட் ஃபாதர், காட் ஃபாதர் ஸ்கை ஷாட்டுங்க.
நம்ம வந்து டபுள் பால் வந்து ரெண்டு வெடி.
காட் ஃபாதர் பாருங்க, காட் ஃபாதர் என்ன தான் பண்ணுறாருன்னு பார்க்கலாம் வாங்க.
வந்து யார் போட்டது?
சும்மா தீ பொரியுது.
அக்கா போடல, நீ தான் போட்ட கீழே.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வீடியோ வந்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Second Google doodle double ball shot பாருங்க,
வேணாம், வேற என்ன வேணும் உனக்கு?
டபுள் பால் ஷாட்டுங்க கூகுள் டூடுல்.
இந்த
நம்ம தலைவன் லேட் பண்ணுவான், ஆனால் ஃபினிஷிங் பயங்கரமாக இருக்கும் பாருங்க கைஸ்.
ம். கடிச்சிச்சா?
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 30 ஷாட். இந்த வீடியோ பார்க்க முன்னாடி ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். Thank you.
ஆனா ரெண்டு உயிரோட தான் இருக்குது.
30 ஷாட்டுக்கு இந்தாங்க நம்ம 30 ஷாட் இப்போ தான் திருப்பி
புரியல.
அவன் ஏன் கொலைகளை போட்டான்?
போயிட்டுருக்குது. 30 ஷாட் அமோகமாக இருக்குங்க.
சாப்பிடுறியா?
ம்.
நீ சாப்பிடுறியா?
எல்லாமே சாப்பிட்டுட்டேன்.
டியூட்டி போறாங்க.
ஏன்டா மூடுற? சரி, அதே கொலைகளை ஏன் போட்டான்?
அது விடாதுங்க இது.
ம்.
புரியல. நாய் எந்த நாய்?
அவங்க நாய்.
அவங்க நாயும்.
அவங்க நாய் அவங்களுக்கு வந்து இப்படியே சுத்தி அடிச்சுட்டு வந்தாங்க. என் நாயை காதை பிடிச்சி கடிச்சு வச்சு காதை விடவே இல்லை.
ஆ.
அத்தால ஏணி அடிச்சு வச்சு விடல.
எது நாய் வந்து இந்த நாயா? ஆ.
அதே வந்து அப்படியே வந்து குத்திக்கிச்சு.
ம்.
அப்புறம் இவன் அடிக்க அடிக்க விடவே இல்லை.
ம்.
அவன் வந்து இங்க ஒரு குளவி கல் இருந்துச்சு, எடுத்து அவன் நாய் மேலேயே போட்டான்.
இந்த நாய்க்கு என்னாச்சு? அந்த நாய்க்கு என்னாச்சு?
இந்த 30 ஷாட் இன்னுமாடா போகுது
நாய் ரெண்டு நாய் உசுரோட தான் இருக்குது. அது வந்து இதுல இருக்கு, என்னது,
கைஸ். வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வேணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோ உங்களுக்கு வரும். ஓகேவா?
எதுக்கு காது வீங்கி போயிருக்கு?
ஆமா.
ரோஷுகரா.
அரசக்கா.
நீங்களும் காலைல சர்க்கரையே போடாதீங்க.
ம்.
பாப்பா போடுவாளா?
ரெண்டு பேருமே
அவ்வளோ கைஸ், முடிஞ்சுச்சு. லாஸ்ட்டாக ஃபைனல் ஷாட்டாக நம்மளது வனிதா டிராகன். நம்ம வனிதா டிராகனுங்க பாருங்கள். நம்ம தான் நம்ம வனிதா உழைட்டு போகிறா பாருங்க. அவ்வளோதாங்க. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் பீப்புள் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்.